بسم الله الرحمن الرحيم.
உம்மா வாப்பட பதுவாக்கு மட்டும் ஆளாவே வாங்க. உம்மா வாப்பா கேட்கிற துவாவும் கபூல், உம்மா வாப்பா கேட்கிற பதுவாவும் கபூல். அதனால தான் புள்ளைகள்ட்ட சொல்ற, ஒரு நாளும் உம்மா வாப்பட சாபத்துக்கு மட்டும் நீங்க உருவாயிடுவாங்க. உம்மா வாப்பட சாபம் என்ற புகழ் இஸ்லாம் சொல்லுது, அவங்க வாயை திறந்து நீ நாசமா போன்னு சொல்ல தேவையில்லையா. உம்மா வாப்பட பதுவா மகனை பார்த்து மனசால நினைக்கிறாங்களே, அட இவன் இப்படி பேசுறானே, என்னையோட என்னோட எப்படி நடந்து கொள்றானே, எனக்கு இவ்வளவு சோம் இல்லாம இருந்து இவன் பார்க்காம இருக்கிறானே என்று மனசுல நினைக்கிறதே பதுவா. அவன் வாயை திறந்து பிள்ளைக்கு பதுவா செய்ய தேவையில்லையா, நீ நாசமா போ, நீ உனக்கு ஒன்றும் சரி வராது அப்படி சொல்லவே தேவையில்லையா. அந்த பெற்றோர்கள் மனசால நினைக்கிறதே சகோதரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பதுவா. உங்களோட வாப்பாவை பார்த்துக்கோ. இன்றைக்கு எத்தனையோ பேர் பள்ளியில பெரிய அவர்கிட்ட தொழுகையும் அவர்கிட்ட இபாதத்தும், உம்மா வாப்பாட விஷயத்துல பெரிய புறப்பாடு. உம்மா வாப்பா பார்க்க போனினாலே அவருக்கு நினைவு இல்லை, அவங்களுக்கு மறந்தெடுத்து கொடுத்தனாலே அவங்களுக்கு நினைவு இல்லை. சில புள்ளைகள் வருஷத்துக்கு ஒருக்கா தான் போறேன், பெற்றோரை பார்த்துக்கொள்ள. சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம், நான் எந்த ஒரு நண்பரோட பேசிக் கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் அவரும் வயசு, அவங்க உமாவும் நல்ல வயசு. அவர் வெளிநாட்டில இருந்து வந்து ரெண்டு மூணாவது நாள் மூணாவது நாள் நான் நினைக்கிறேன் என்னையோட பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருக்கிற டைம்ல அவரோட உம்மா என் முன்னுக்கு கிராஸ் பண்ணினான். அந்த உம்மா மவனை கண்டதோடு அவங்க அப்படியே ஷொக் ஆகிட்டு, நீ எப்ப வந்த வெளிநாட்டுல இருந்து, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலேன்னு அந்த தாயிட கண்ணால கண்ணீர் கொட்டுது. சகோதரர்களே, அந்த புள்ளைய பார்த்து நான் சொன்ன, இந்த கண்ணீர் உங்களை நாளைக்கு நரகத்துக்கு கொண்டு போகும், நீங்க தௌபா செய்யாதி. மூணு நாள் வந்து அந்த தாயிட உள்ளம், அந்த தாய் சரியான வயசான ஒரு பொம்பளை, நீ அந்த அவ அவ பார்த்து கொள்றதுக்கு யாரும் இல்லை, அவ யாரும் கணக்கெடுக்கிறேன் இல்லை, அப்படி நிலைமை. எப்படியாப்பட்ட நிலைமைண்டா சகோதரர்களே, அவ புள்ளைய கண்டத்தோட ஆச்சரியம். நான் அவரோட பேசிட்டு இருக்கிறேன், ஆச்சரியப்பட்டுட்டான், நீ எப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தாய், உன் உண்மை நாயக்கிறேன், ஒரு வார்த்தை எனக்கு நீ சொல்லலன்னு அவன் ஏங்கி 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 அழ ஆரம்பிக்கிறான். சகோதரர்களே, நான் சொன்ன இந்த கண்ணீர் உங்களை நாளைக்கு நரகத்துக்கு கொண்டு போறதுக்கு போதும், வேற ஒன்று நீங்க பாவம் செய்து இந்த கண்ணீர். இஸ்லாம் பாப்பாக்கு எவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னு பாருங்க. அந்த பாப்பா பார்த்து உங்களுக்கு செல்றதுக்கு இயலாது. பெற்றோர்கள் சகோதரர்களே, தீங்கு செய்யறதுக்கு ஒன்றுமே செய், தீங்கு செய்யறதுக்கு இயலாது. அல்லாமா முஹம்மது அஸ்ஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு முறை நான் சின்ன காலத்துல சரியான கெட்ட பழக்கம் எனக்கிட்ட, நான் குடிச்சிட்டு மஸ்துல வாரேன், குடிச்சிட்டு வாரேன். வார நாள் எப்படின்னா, நாளைக்கு நோம்பு, இன்றைக்கு முந்தின ராவு நான் குடிச்சிட்டு வாரேன். ஏன் உம்மா பார்த்து எனக்கு சொன்னாங்க, மக்கள் எல்லாம் நாளைக்கு நோம்பு பிடிக்க ரெடியா வைக்கிறாங்க, வெள்ளை புடி வெள்ளை வந்தா வெள்ளைக்கு நோம்பு, இந்த மாதிரி ஒரு சிறப்பான ராவையில நீ குடிச்சிட்டு வாரியேன்னு என் உம்மா எனக்கு சொன்னதோட எனக்கு வந்த அந்த ஆத்திரம், அந்த கோவத்தின் காரணமாக என் உமாக்கு நான் அப்படியே கண்ணத்துக்கு ஒரு அரை அரைஞ்சேன். பக்கத்துல ஒரு நெருப்பு பத்திர ஒரு நெருப்பு தணல் ஒன்று இருந்துச்சு. அந்த தணலுக்கு என் உம்மா விழுந்தாங்க. சில ரிவாயத்துகளை வந்து விழுந்து அந்த பெண் அந்த இடத்துல வஃபாத்தாகினாங்க. சகோதரர்களே, இவங்க சொல்றாங்க, மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு நாள் தினம் நான் மக்கால இருக்கிறேன். மக்கால இருக்கும் பொழுது நான் ஒரு கனவு காண்றேன். இந்த இந்த இவரை பத்தி. இவர் இப்ப சின்ன காலத்துல குடிச்சு செஞ்ச ஒரு பாவம், இப்ப இவர் எவ்வளவு பெரிய ஒரு ஆபிதுண்டா, எவ்வளவு பெரிய அல்லாஹ்க்கு நெருக்கமான ஒரு மனுஷனா மாறிட்டாருண்டா, நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் நோன்பு பிடிச்சிக்கிறார். எப்படி அமலாய்க்கும்? நாற்பது வருஷம் பவலெல்லாம் நோன்பு பிடிச்சி, நாற்பது வருஷம் இரவெல்லாம் நின்றாங்கி, நாற்பது வருஷம் தொடர்ந்து ஹஜ்ஜு செஞ்சுக்கிறார். அவ்வளவு பெரிய ஆபிதா மாறிட்டாரு. சின்ன காலத்துல குடிச்சு உமாக்கு அப்படி செஞ்சாரு. ஆனா இன்றைக்கு இவர் மாறிட்டாரு. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் கனவுண்டு காண்றாங்க, இந்த இவ்வளவு பெரிய ஆலிம் இருக்கிறாரே இவரு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவரும் ஹஜ்ஜுக்கு வந்து ஹஜ்ஜ செய்யறாரு. செஞ்ச ஹஜ் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கபூல் இல்லைன்னு சொல்றானா. கண்ணியமான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அவர் என்ன மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆலிமை பத்தி தேடி பார்த்தா ஊர்ல கேட்டாரு வந்து, இவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, இவர் மிகப்பெரிய ஒரு மனுஷன் அப்பா, இவர்கிட்ட விசேஷம் என்னண்டா, நாற்பது வருஷம் தொடர்ந்து நோன்பு பிடிச்சிக்கிறாரு, நாற்பது வருஷம் இரவெல்லாம் நின்று வணங்குகிறாரு, நாற்பது ஹஜ்ஜுகள் பேசிக்கிறாரு. இவரை சொன்னாங்க, மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எனக்கு அவரை கொஞ்சம் சந்திக்கணும், அவசரமா எனக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அவரை போயிட்டு சந்திச்சு பார்த்தா அவர் மிகப்பெரிய ஒரு அமல் செய்யற ஒரு மனுஷன். அவர்கிட்ட போயிட்டு சொன்னாராம், நான் கனவுல உங்களை எப்படி ஒரு தவறா கண்டேன், ஒரு நல்ல கனவுன்னு நான் உங்களைய பத்தி காணல. கண்ணியமான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அவர் சொன்னாராம், சின்ன காலத்துல எனக்கு தெரியாத காலத்துல நான் குடிச்சு போதையில இருக்கிற டைம்ல என் உம்மா எனக்கு இப்படி ஒரு உபதேசம் செய்யற டைம்ல என் உமாக்கு நான் கன்னத்துக்கு அரைஞ்சேன். என் உம்மா அப்படியே நெருப்புல விழுந்தாங்க. அது நடந்ததுல இருந்து நான் என் வாழ்க்கையை திருந்தி இன்றைக்கு வரக்காட்டி நான் இவ்வளவு காலம் நோன்பு பிடிச்சிக்கிறேன், இவ்வளவு காலம் இரவு நின்று வளர்ந்துக்கிறேன், இத்தனை நோன்பு வந்திருக்கிறேன், இத்தனை ஹஜ்ஜுகள் நான் செஞ்சிருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் உங்களைய மாதிரி முக்கியமான ஆலிம்கள் என்கிட்ட வந்து சொல்றாங்க, உங்களோட விஷயத்துல நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், அல்லாஹ் உங்களோட அமல் ஒன்றையும் ஏற்றுக்கொள்ளல. கண்ணியமான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, பெற்றோருக்கு செய்கிற அநியாயம் இதுதான், லேசு இல்லை. புகாரி.